பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மெயந்துகிட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னு ஆஹ் அது எருமைப்பாள் ஆஹ் அப்ப மேல மிந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோ கீழே இருக்கேன் அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன் இது என்ன பால் பசும்பாலு விஞ்ஞானம் நான் யாரையும் ஏமாத்தி விவகாரம் பண்ணலப்பா அதால தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம்னா விஞ்ஞானையா பிடிங்க அதுவும் விஞ்ஞானம் தான் ஆஹ் என்னன்ன விசிறி பிடிக்க என்ன செய்றீங்க ஆ பலகாரம்லாம் சூடாக இருக்கு ஆத்திட்டு இருக்கேன் ஓடா ஈ இருக்கு இருக்கோம் ஓட்டிட்டிருக்கு நீங்கள் ஆயிரம் சொல்லுங்க ஈ எறும்பு இருந்தால் எவன் வாங்குவான் அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்லையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊரு ஜனங்களுக்கு தெரியலையாடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ எறும்பு ஓட்டணும் எங்கடா விடிஞ்சதுலேருந்து ஓட்டி பார்க்குற அது ஓட மாட்டேக்குதா என்ன நீ இரும்புதானே அடிச்சிகிட்டு இருந்த ஈ அடிப்பியா எல்லாம் அடிப்பேன் அப்படியா என்னுங்க

என்னது நான் இல்லாத வீட்டுக்குள்ள மொச்சு மொச்சு சத்தம் கேக்குது குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்து உண்டு பண்ணிட்டானா நாய் கை பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க வாயிலாம் கொடுக்காதீங்க ஐயோ பாத்து கொடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவர் அளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார் அட கருமுண்டோ நீயாடா

நீ போகவே கூடாது மாமள்ளப்பா ஹே மண்டையா என்னடா இங்க உட்காந்துருக்க இருக்கே எங்க திரும்பு ஐயோ என்னடா அது சோகம் துன்பம்னே துன்பமா டே திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா யாரு அந்த தாடி வச்சிரு பாரே ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு அதுக்காக அது திருவள்ளுவர் ஆகிர முடியுமா டே இந்த ஓலையும் எлдаடையும் வச்சுட்டு எழுதனாரே குரல் அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா என்ன சொல்லிருக்காரு இடுக்கண் கண் நகுக எனக்கு கடுக்கல பத்தி தான் தெரியும் இடுக்கல பத்தி தெரியாது அதான் ரொம்ப பேர் காதல இருந்து காட்டிட்டு போயிருக்கே அதான் தெரியும் உனக்கு அடே இடுக்கன் வருங்கால் நகுக அப்படினா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அத பொருட்படுத்தாம அத லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சிட்டே இருக்கணும்னார் அவர் எழுதி வச்சிட்டு போயிட்டா துன்பம் வரலன்னு தான தெரியும் அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றீங்க டேய் நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவண்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி குரலும் எனக்கு மனப்பாடம் அது அப்படியே நான் புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே படிக்கும் போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அதே துன்பம் வரும்போது நீ சிரிக்காம இருக்கிறத ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் இங்க உட்காராத இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்லை வேற தூக்கி போடுறான் பெரிய ஐயோ தேவந்தாஸ் அம்மா சாகர வயசாயுது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுட்டு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் போயிட்டியே எதை எவ்வளவு கேட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாமல் போயிட்டே அம்மா அம்மா ஐயோ அம்மா

நீ செத்து போயிட்டேன் டம் கட்டி பார்த்துக்க ஐயா உருண்ட ஏய் வேடக்கில படுவா நீ எங்க வந்தே இது என்ன முட்டையா பின்ன என்ன இது பணம் கொட்டையா இல்ல நீங்க முட்டை கடை வச்சிருக்கறதா கேள்விப்பட்டேன் நான் முட்டை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஒரு முட்டை ஒண்ணு கடன் கொடுங்களே முட்டை சாப்பிடுறியா உன் வாயில எல்லாம் முட்டை சாப்பிட கூடாதுடா விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளக்கார சாப்பிடுறது உன் பாரு உட்டாலே என் முட்டை எல்லாம் கலர் மாறிடும் அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து நான் பெயிண்ட் அடிக்கணும் அங்க போய் நில்லு

அவர் விரல்ல போட்டுக்கிட்டு இருந்த ஒருவன் மோதரத்த ஒரு கோழி முழுங்கிருச்சா அந்த கோழி இன்னைக்குன்னு ரெண்டு முட்டை இருக்கு அந்த முட்டை உங்க கடைக்கு வந்துருச்சா கோழி ஒரு பொருளை முழுங்கினா அது விஞ்ஞான ரீதியா முட்டை வழியா தான் வந்தாகணும் அதுதான் விஞ்ஞானம் எடுத்து பிடிச்சிட்டீங்கன்னா இப்ப ஒரு பவுன் என்ன வேலை டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு நான் ரொம்ப யோகக்காரன்

உல்கிட்ட வந்தா என்கிட்ட குடுத்துரு என் கால் வந்தா நான் எடுத்துக்கிறேன் அப்படி மோதலத்தை கோழி முழுகனா வரும் நல்லா யோசனை பண்ணுங்க வேற வழியா வரும் இது ஏன் எனக்கு நீ முன்னாடியே சொல்லல நான் எப்பவும் பின்னாடிதான் சொல்லுவேன்

காத்தே காத்துறேன் நல்லா ஊதுங்கனே எப்படி பலூன் கஷ்டமா இருக்குனே ரைட்ட நீங்க விட்டாதீங்க பாத்தியா இவ்வளவு பெரிய பலூன் انا பார்த்ததே இல்ல இன்னும் பாரு என்னென்னமோ பார்க்க போறேன் அம்மா ஐயோ நயோகாரே நான் யோககாரே கொடுத்து வெச்சவ நான் கொடுத்து வெச்சவ அப்படியே பாரு இரு ஆ

பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி பூத்தாடி வாங்கிட்டு வந்தேன் வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சம் கொடுப்பேன் அதனாலதான் பலூன்ல வச்சு அனுப்புற நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோனு நீ எந்த பக்கம் வேணாலும்